வெறும் மூணே பொருட்களை வச்சு சூப்பரான சாஃப்டான poorana kolukkattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to spicy recipes Tamil. Stove on பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு கப் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம் வெல்லம் கரையிறதுக்காக. இப்போ ஒரு கரண்டியால் எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுறலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வெல்லம் பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ பாருங்கள் ஃபுல்லாக வந்து கரைஞ்சி வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ இது கூட ஒரு கப் அளவு துருவின தேங்காய் சேர்க்க போகிறோம். சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். தேங்காவும் வெல்லமும் கொஞ்சம் திக்காக வரணும். அது முடி நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆகும். நல்லா வந்து கிளறி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பூரணம் பாருங்கள் நல்லா திக்காக வந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி வற்றி வரணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் பூரணம் எல்லாம் தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா சூப்பராக அந்த அல்வா மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் போதும். அவ்வளோதான், நம்மளோட பூரணம் வந்து தயாராகிருச்சு. இப்போது நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். கடாயில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்குறப்ப kolukkattai நல்லா சாஃப்டாக இருக்கும். கூடவே கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது kolukkattai மாவு சேர்த்துக்கலாம். இடியாப்ப மாவு அப்படி இல்லைன்னா கடையிலேயே kolukkattai மாவுன்னு கிடைக்கிது. நீங்கள் ரெண்டில் எது வேணால் வாங்கி பயன்படுத்தலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு அரிசி மாவை நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். நம்ம சுடுதண்ணியை நல்லா காய்ச்சிட்டு அப்புறம் அரிசி மாவை சேர்க்குறப்ப kolukkattai நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக கிடைக்குங்க. அதுக்காக தான் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் கொழுக்கட்டைக்கு மாவு வந்து நல்லா வந்து நல்லா திரண்டு உருண்டு வந்துருச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இப்போ ஒரு கையில் நல்லா வந்து எண்ணெயை தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு நல்லா மாவை சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து உருண்டை உருட்டி எடுக்கணும். கையில் அழுத்தம் கொடுத்து பிசைகிறப்ப kolukkattai நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள் நல்லா வந்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவை ரெண்டாக வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாம்.
பிரித்து எடுத்துகிட்டு நல்லா உருட்டிட்டு இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா இந்த உருண்டை எல்லாத்தையுமே நல்லா வந்து கையில் உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா விரிசல் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது இந்த உருண்டையை நல்லா உள்ளங்கையில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அதுக்குள்ளே வந்து பூரணத்தை வச்சுக்கலாம். இப்போ வச்சுட்டு இந்த மாதிரி மேலே பார்த்திங்கன்னா ப்ளீட்ஸ் எடுக்கிற மாதிரி இப்படி செஞ்சிட்டிங்கன்னா kolukkattai நல்லா க்ளோஸ் ஆகிரும். பூரணம் வந்து வெளியே தெரியக்கூடாது. இதே மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சிம்பிளாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அதே மாதிரி நீங்களும் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நான் kolukkattai மோல்டில் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கோங்க. அந்த மோல்டில் நல்லா எண்ணெயை தடவிக்கோங்க. அப்போ நமக்கு வந்து ஒட்டாமல் கிடைக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. மோல்டு வந்து இல்லைன்னா இதே மாதிரி பூரணத்தை உள்ளே வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த ஒட்டி விடுற மாதிரி செஞ்சிட்டோம்னா போதுங்க. அவ்வளோதான், சூப்பராக kolukkattai தயாராகிருச்சு. இதுக்கு வந்து மோல்டே தேவையில்ல. எவ்வளோ அழகாக செஞ்சாச்சுன்னு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு இட்லி தட்டில் ஈர துணியில் இப்போது நம்ம உருட்டி வச்சுருந்த kolukkattai எல்லாத்தையுமே வச்சுக்கலாம். இப்போது இட்லி சட்டியில் பத்து நிமிஷமாக தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டையெல்லாம் மேலே வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு எட்டு நிமிஷத்துக்கு கொழுக்கட்டையை நல்லா வேக வச்சுக்கலாம். எட்டு நிமிஷம் ஆகிருச்சு. கொழுக்கட்டையெல்லாம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இந்த பூரண கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் மூணே பொருளை செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.